ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் ஆனந்த். இன்றைக்கி நம்ம வந்து நிஃப்டியோட லெவல்ஸ் எல்லாமே பார்ப்போம். ஆல்ரெடி நான் உங்களுக்கு வந்து ஃப்ரைடேவே சொல்லியிருப்பேன். ஆக்சுவலாக ஃப்ரைடே போஸ்ட் மார்க்கெட்டில் இப்போ ரிப்போர்ட்டில் வந்து சொல்லியிருப்பேன். கீழே வந்து ஒரு பாக்ஸ் தியரி கான்செப்ட் இருக்குது. அது நான் உங்களுக்கு ஃப்ரைடே மார்க்கெட்டில் வந்து உங்களுக்கு லெவல்ஸில் வந்து சொல்லாமல் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இப்போ இன்றைக்கி அந்த லெவலில் தான் காமிக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், கரெக்டாக ஆகஸ்ட் வந்து எட்டாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா அந்த பாக்ஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக அக்யூரேட்டாக ஒர்க் ஆகிருக்குது பாருங்கள். பாக்ஸோட லெவல் உங்களுக்கு போட்டு காமிச்சிருப்பேன். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு கரெக்டாக அக்யூரேட்டாக இதாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதே போல் ஃப்ரைடே மார்னிங் ஓப்பன் ஆனது பார்த்திங்கன்னா கரெக்டாக அக்யூரேட்டாக அந்த பாக்ஸோட டாப்பில் ஓப்பன் ஆகி ஐம்பது ஐம்பது பாயிண்ட் வரைக்கும் மேலே போயிட்டு அங்கேருந்து திருப்பியும் கீழே இறங்கி வந்திருப்பாங்க. கீழே இறங்கி வந்தது கரெக்டாக எந்த இடத்துல முடிச்சிருக்காங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிளியராக தெரியும். பாக்ஸோட லெவல் கீழே கீழே பாட்டம் இருக்குது பார்த்தீங்களா, பாக்ஸோட பாட்டம். அந்த பாட்டமில் வந்து டச் பண்ணிவிட்டு ஒரு தேர்ட்டி பாயிண்ட் அப்சைடில் போய் முடிச்சிருப்பாங்க. அந்த தேர்ட்டி பாயிண்ட் அப்சைடில் போய் முடிச்சதுக்கு காரணம் என்ன என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, கரெக்டாக இதில் இருந்தும் இந்த பாக்ஸோட டாப்பில் இருந்தும் கீழேயும் பாக்ஸோட லெவல் கீழே லோ லெவல் இருக்குது பார்த்தீங்களா பாயிண்ட்டு, அது வரைக்கும் நீங்கள் ஸ்கேல் வச்சு அள அளந்து பார்த்தீங்கன்னா கிளியராக உங்களுக்கு தெரியும். சென்டர் பாயிண்டில் போய் முடிச்சு வச்சுருப்பாங்க. பாக்ஸோட சென்டர் பாயிண்டில் போய் லெவல்ஸ் எல்லாமே உங்களுக்கு அதுதான் இப்போ காமிச்சிருக்கேன் பாருங்கள், கிளியராக உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு வந்து திங்கக்கிழமை வந்து லெவல்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துருவோம். திங்கக்கிழமை லெவல்ஸ் வந்து நம்ம ஆல்ரெடி முன்னாடியே நம்ம சொல்லியிருந்தது தான். இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது வந்து கீழே டவுன் சைடில் வந்து நம்மளுக்கு இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது டார்கெட் இருக்குது. செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தம்பது, அதுதான் செகண்ட் லெவல் டார்கெட். அதில் இம்பார்ட்டண்டான லெவல் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி நூறு இம்பார்ட்டன்ட் லெவல். அந்த லெவலை வந்து ஸ்ட்ராங்காக ஒன்ஸ் பிரேக் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் டவுன் ட்ரெண்ட் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது, எயிட்டி பர்சன்டேஜ். அதே போல் மேலே அப்சைடில் பார்த்திங்கனாலும் உங்களுக்கு ச ஆல்ரெடி சொன்னது தான், இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு ஒன்று இருக்குது நம்மளுக்கு டார்கெட்டு. அதே போல் இருபத்தி நாலாயிரத்தி அறநூறு செகண்ட் டார்கெட்டு. அண்ட் மேலே அப்சைடில் இம்பார்ட்டன்ட் லெவல் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு அப்சைடில் வந்து மேலே இம்பார்ட்டன்ட் லெவல். இந்த இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு வந்து அப்சைடில் பிரேக் அவுட் பண்ணி மேலே போயிட்டாங்கன்னா ஃபர்தராக வந்து உங்களுக்கு அப்சைட் போகிறதுக்கான வாய்ப்புகள் சான்சஸ் நிறையா இருக்குது. ஸோ ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணுறாங்களா, அந்த வீக்லி ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணுறாங்களா, அவங்களுக்குலாம் இது வந்து கரெக்டாக இருக்கும், கரெக்டான ஒரு லெவலாக இருக்கும். இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு இதுக்கு மேலே போயிடுச்சுன்னா நம்ம தைரியமாக அதில் வந்து ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணலாம். ஸோ இன்ட்ராடேவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கரெக்டாக நாளைக்கு கா காலையில் வந்து ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் எந்த பக்கம் வந்து பிரேக் அவுட் ஆகுதுன்னு பாருங்கள். அப்சைடில் பிரேக் அவுட் ஆனால் அப்சைடில் பிரேக் பிரேக் அவுட் ஆனால் மேலே அப்சைடில் போகிறதுக்கான வாய்ப்புகள், அதாவது இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு வரைக்கும் பாருங்கள். அந்த ஐநூறு போயிட்டு சடனாக ஃபால் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அதே போல் கீழேயும் வந்து இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றம்பது அந்த லெவல் வந்து போயிட்டு அப்படியே மேலே அப்சைடில் போகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் நாளைக்கு ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணுறவங்களாலும் சரி, இன்ட்ராடே பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, நாளைக்கு கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக தான் ஃபஸ்ட்டு. ஏன்னா இந்த மாதத்தோட அடுத்த மாதத்தோட ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு டேன்றனால உங்களுக்கு நீங்கள் அந்த first day liquid inject injection பண்ணுறது, பணப்புழக்கம் வந்து எந்த அளவுக்கு உள்ளே வருதுன்னு பார்த்துட்டு.